கருத்தாடல் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கல்வியாளர்களே, அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நேற்று சர்வதேச தாய்மொழி தினம் ஐக்கிய நாடுகள் சபை, குறிப்பாக யுனெஸ்கோ அமைப்பினால் ஒரு தாய்மொழிக்கு ஒரு சர்வதேச தினத்தை கொண்டாடும் விதத்திலே கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக இந்த தாய்மொழி தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆண்டு அவர்கள் தங்களுடைய வெள்ளி விழாவை உலகளவில் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக நான் எந்த உரை நிகழ்த்துவதற்கும் போகிற பொழுது ஒரு தயாரிப்பு ஒன்று இருக்கும். ஆனால் அந்த கூட்டத்தினுடைய போக்கு அல்லது கூட்டத்திலே பேசப்படுகின்ற விடயங்களை ஒட்டி அது ஒரு இன்னொரு நிகழ்த்து பிரதியாக மாறும். நாம் தயாரித்து வந்ததை அப்படியே சொல்வது அது ரொம்ப கஷ்டம். ஏனென்றால் வந்திருப்பவர்கள் எவ்வாறான துலங்களோடு இருக்கிறார்கள், எவ்வாறான வலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது கவனிக்கப்பட வேண்டிய விடயம். இங்கு பேசியவர்கள் பலர் தாய்மொழியை பற்றி சொன்னார்கள். சந்தோஷம், சிறப்பு. நான் அதை பற்றி அதிகம் பேச வேண்டும் என்றது அவசியம் இல்லை. இந்த தாய்மொழிக்கு ஏன் ஒரு சர்வதேச நாள் கொண்டாட வெளிக்கிட்டார்கள் என்று பார்த்தால் அதற்கு ஒரு அரசியல் இருக்கிறது. ஒரு மொழி சார்ந்து தங்களுடைய உரிமைகளை இழந்து அதற்காக பல போராட்டங்களை நடத்தியதனுடைய விளைவாக, அதற்கு ரத்தம் சிந்திய மாணவர்களுடைய விளைவாக, ஒரு மொழி சார்ந்து தங்களுடைய உரிமைகள் பற்றி, தங்களுடைய அடையாளங்கள் பற்றி, தங்களுடைய இருப்பு பற்றி ஒரு சர்வதேச ரீதியிலே ஒரு கருத்தியல் ரீதியான விழிப்புணர்வுக்கும் ஒரு செயற்பாட்டுக்குமான ஒரு களத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சர்வதேச தாய்மொழி தினம் கொண்டாடப்படுவதற்கான ஒரு சூழல் உருவானது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வருடமும் அந்த தாய்மொழிக்கு அவர்கள் யுனெஸ்கோ ஒரு மௌன வாசகத்தை அமைத்துக் கொள்வார்கள். அந்த மௌன வாசகத்தின் அடிப்படையில் தான் பல்வேறுபட்ட நாடுகளிலும் தாய்மொழியினுடைய சிறப்புக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக பல முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.
இந்த தாய்மொழி விழிப்புணர்வு வருவதற்கு முன்னரே இலங்கை, இந்திய போன்ற நாடுகளில், குறிப்பாக நான் இலங்கையை மையமாக வைத்தே சொல்ல விரும்புகின்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் எங்களுடைய நவீன அரசு உருவாக்கம், ஒரு நவீன கல்வி மரபும் அதனுடைய எழுச்சிகளோட, அதிலும் இலங்கையிலே இலேயே இந்த யாழ்ப்பாணத்திலே தான் ஒரு இயக்கபூர்வமான செயல்பாட்டுக்கான களம் ஆரம்பிக்கப்பட்டது. அதை நாங்கள் யாழ்ப்பாணம் மாணவர் காங்கிரஸ் என்று சொல்வோம். இந்த மாணவர் காங்கிரஸ் தான் பின்னர் இருபத்தி நாலிலே யாழ்ப்பாண இளைஞர் காங்கிரஸாக மாறியது. இந்த மாணவர் காங்கிரஸிலே தான் எங்களுடைய கல்வி மொழி எந்த மொழிக்கூடாக வழங்கப்பட வேண்டும் என்பது பற்றி அன்றைக்கு மாணவர்களாக இருந்த, பின்னர் பெரும் கல்வியறிஞர்களாக வந்த, அது கண்டி பெரும கண்டி பெருமநாயமாக இருக்கலாம், ஒரே சுப்பிரமணியமாக இருக்கலாம், இவ்வாறான தலைமுறையினர், அந்த தலைமுறையினர் மத்தியில் அன்று சுவாமி விபுலானந்தர் அவர்கள் கீரிமலையிலே நடைபெற்ற அந்த மாநாட்டிலே இந்த தாய்மொழியினுடைய முக்கியத்துவம் பற்றி, கல்வி மொழியினுடைய முக்கியத்துவம் பற்றி இலங்கையிலே, அதுவும் குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில் அந்த கல்வி மொழி தாய்மொழி கூடாக சாத்தியப்படுகின்ற பொழுது ஒரு மொழி உணர்வும் அந்த மொழி உணர்வு சார்ந்த ஒரு இருப்புக்கான அடையாளமும் எவ்வாறு பேணப்படும் பேணப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு கருத்தியல் பின்புலத்தை இலங்கையிலேயே, அதிலும் குறிப்பாக தமிழ் பிரதேசத்திலே இருந்த ஒரு குரல் அது யாழ்ப்பாணத்தில் இருந்தது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, இலவச கல்வி நாம் இன்று பேசுகின்றோம். இலவச கல்வி கண்ணந்திராவுடைய உபயத்துக்கூடாக இலங்கையில் பரப்பப்பட்டதாக நாங்கள் நினைக்கின்றோம். அல்லது அந்த கண்ணந்திராவுடைய கொள்கைகளை வைத்துக் கொண்டுதான் இலவச கல்வி இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்று நினைக்கின்றோம். ஆனால் கண்ணந்திராவுக்கு முன்னரே அதுவும் விபுலானந்தர், அன்றைக்கு இருந்த எங்களுடைய ஸ்டான்லி கோயில் ஸ்தாபகராக இருந்த கனகரட்னம் என்ற அந்த பெரியவர் உள்ளிட்டவர்கள் இந்த இலவச கல்வியினுடைய முக்கியத்துவத்தை, சிறப்பை வலியுறுத்தினார். அந்த வலியுறுத்தல் தான் கண்ணங்கரா அவர்கள் இலவச கல்வியை இலங்கைக்காக ஒரு கொள்கை வகுப்பாக கொண்டு வருவதற்கு சாதகமான சூழல் இருந்தது. ஆனால் வரலாற்றிலே அது எங்களுடைய கல்விப்புலமாக இருந்தாலும் சரி, வரலாற்று துறையாக இருந்தாலும் திரும்ப திரும்ப கண்ணங்கராதான் இலவச கல்வியின் தந்தை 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 என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு அவலமும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு தாய்மொழியினுடைய சிறப்பை எப்படியெல்லாம் இருந்தோம் என்பது சொன்னார்கள், உண்மை. ஆனால் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள், எப்பொழுது நாம் ஒரு காலனித்துவத்திற்கு இந்த நாடு ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்டதோ அந்த காலனித்துவ காலத்தில் எங்களுடைய மொழி, எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய வாழ்வியல் களங்கள் எல்லாம் மாற்றியமைக்கப்பட்டன. ஒரு அந்நிய மொழி பண்பாட்டுக்கு நாம் திணிக்கப்பட்டோம். அதனால் எங்களுடைய தாய்மொழியினுடைய சிறப்பை, அதனுடைய வளத்தை, செழுமையை நாம் படிப்படியாக இழந்து விட்டோம். இன்னும் கூட ஆங்கில கல்வி எங்களுக்கு அறிமுகமான பொழுது அந்த ஆங்கில கல்வியை முழுமையாக அனுபவிப்பதில் முன்னி அடித்துக் கொண்டிருந்த ஒரு சமூகம் என்றால் அது தமிழ் சமூகம் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு அமெரிக்க மிஷனை பற்றி நாங்கள் அதிகம் பேசுவோம். அமெரிக்க மிஷன் அதுவும் குறிப்பாக இலங்கையிலே அதிகம் வேரூன்றிய இடம் யாழ்ப்பாணம் தான். யாழ்ப்பாணமும் தமிழகத்திலே மதுரையையும் நிலைக்கலனாக கொண்டுதான் அமெரிக்க மிஷன் இங்கு தன்னுடைய கல்விப் பணிகளை ஆரம்பித்தது. அந்த அமெரிக்க மிஷன் ஒரு ஆங்கில கல்வியை இங்கு வரன்முறையான ஆங்கில கல்வியை வளர்த்தெடுக்கின்ற பொழுது அந்த வளர்ச்சி யாழ்ப்பாணத்தினுடைய கல்வி பாரம்பரியத்தில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை தந்தது. இது படிப்படியாக ஒரு ஆங்கில மொழி மீதான ஈடுபாடும் ஒரு உளவியல் காலனித்துவத்துக்கு உட்பட்ட சமூகமாகவும் நாம் மாறினோம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் இப்பொழுது சோபா சார் பேசுகிற பொழுது சொன்னார், இந்த ஆப்பிரிக்க எழுத்து எழுத்தாளர்களை பற்றி சொன்னார். அது உண்மை. அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆப்பிரிக்க எழுத்தாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு ஒரு மாநாட்டை நடத்துகின்ற பொழுது அப்பொழுது அந்த நாடுகள் பெரும்பாலும் காலனித்துவ ஆட்சிக்கு உட்பட்டு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்குள் சுதந்திரம் பெற்ற நாடுகளாக இருந்த அந்த ஆப்பிரிக்க நாட்டு பிரதிநிதிகள் கலந்து பேசுகின்ற பொழுது நாம் இதுவரையும் காலனித்துவ மொழிக்கூறாக திக்கி திணறி எங்களுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் பழக்கப்பட்டிருக்கின்றோம்.
அந்த மரபிலிருந்து எங்களுடைய தாய்மொழி, எங்களுடைய பிரதேச வழக்காறுகள் சார்ந்து எங்களுடைய சிந்தனைகளை, எழுத்துக்களை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த எழுத்துக்களுக்கு தான் நோபல் பரிசோ அல்லது சர்வதேச பரிசுகளோ கிடைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை வகுத்துக் கொண்டு ஆப்பிரிக்க எழுத்தாளர்கள் இந்த காலனித்துவ அந்த உளவியல் ஆதிக்கத்துக்கு எதிராக, குறிப்பாக மொழிவழி காலனித்துவத்துக்கு எதிராக அந்த ஆப்பிரிக்க நாடுகள் தொழிற்பட்டதனுடைய விளைவாகத்தான் இன்று ஆப்பிரிக்க இலக்கியங்கள் உலக இலக்கியங்களுடைய நிகராக அவை ஆங்கிலத்துக்கு போயிருந்தாலும் கூட அவை பேசப்படுவதற்கான வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. ஆக நாம் எப்ப எங்களுடைய மொழி சார்ந்த தாழ்வு மனப்பான்மை, அந்த உளவியல் காலனித்துவத்திலிருந்து நாம் விடுபட தவறினோம் என்றால் எங்களுடைய மொழியினுடைய செழுமையை, வளமையை அதை அடுத்தடுத்த சந்ததிக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் நாம் தவறிழைப்போம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒரு காலத்திலே அறுபதுகளில் சுயபாசா இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டப்பட்டதால, தாய்மொழி கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டப்பட்டதால சிங்கள சமூகமாக இருந்தாலும் சரி, தமிழ் சமூகமாக இருந்தாலும் சரி, அறிவை தாய்மொழியில் கையளிப்பதற்கான நுட்பங்களை, கருவிகளை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இலங்கை வெளியீட்டு திணைக்களம் அக்காலத்திலே சிங்களத்திலேயும் சரி தமிழிலும் சரி பல எண்ணற்ற நூல்களை ஆங்கிலத்தில் புகழ்பெற்ற, அது வரலாறாக இருக்கலாம், அரசியல் விஞ்ஞானமாக இருக்கலாம், பொருளியலாக இருக்கலாம், இவ்வாறான நூல்களை இரண்டு மொழிகளிலும் கொண்டார். அந்த இரண்டு மொழிகளிலும் கொண்டு வந்த காரணத்தினால் இரண்டு சமூகங்களும் தாய்மொழி சார்ந்து இயங்குவதற்கான ஆற்றலையும் அதற்கான செலவு கூறுகளையும் கொண்டிருந்தது. அதை கடத்துவதற்கான வாய்ப்பு இருந்தது. இன்றைக்கு நீங்கள் அறுபதுகளில் பல்கலைக்கழகம் சென்றவர்கள் பலர் இரண்டு மொழி புலமையாளர், தாய்மொழியிலையும் நல்ல புலமை இருந்தது, ஆங்கிலத்திலையும் புலமை இருந்தது, அல்லது வேறு அது சிங்களமாக இருக்கலாம் அல்லது சமஸ்கிருதமாக இருக்கலாம். இவ்வாறு ஏனைய புலமை மொழி புலமையாளர்களாகவும் இருந்தார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப தாய்மொழியிலே எந்த அளவுக்கு ஒரு தேர்ச்சியும் அதுக்கான ஆற்றலும் திறனும் எங்கள் மத்தியில் இருக்கிறதோ அப்பொழுதுதான் ஏனைய பல மொழிகளை கற்றுக்கொள்வதற்கான அந்த வளங்களை அறிவை சுவீகரித்துக் கொள்வதற்கான தளம், அடித்தளம், அதற்கான ஏற்புடைமை கிடைக்கும் என்பதை உலக வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விடயம்.
ஆனால் நாங்கள் எவ்வளவு விடயம் சொன்னாலும் கூட சமீப காலத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த பல்தேசிய கம்பெனிகளுடைய வருகை, உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியங்களுடைய ஆலோசனைகளை பெற்று கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்கின்ற காரணத்தினால் அவர்கள் வலியுறுத்துகிற விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய மாணவர்கள், குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஒரு தொடர்பாடல் திறன், மொழி விருத்தி, ஒரு குழுவாக செயல்படுவதற்கான ஆற்றல்கள் எல்லாம் இல்லாத காரணத்தினால் ஆங்கில மொழி கல்வியை மீளவும் வலியுறுத்துகின்ற தன்மையை அவர்கள் ஆலோசனையாக வைக்கிறார்கள். இங்கு எங்கள் பாடசாலைகளில் திக்கி திணறி நாங்கள் ஆங்கில மொழி வகுப்புகளை ஆரம்பித்து அது ஒரு நாகரிகத்தினுடைய போக்காக அடையாளப்படுத்துகின்ற ஒரு தன்மை இன்றைக்கு இருக்கிறது. இது ஒரு அடிப்படையில எங்களுடைய மொழி இழப்புக்கு அல்லது மொழியினுடைய அந்த அறிவாற்றலை இழந்து செல்வதற்கு எவ்வாறான காரணங்களாக இருக்கிறோம். அதிபர்களை கட்டி போடுவதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஆசிரியர்கள் இயங்காமல் இருப்பது பெரிய பிரச்சனை இல்லை. எங்களுடைய கல்விக் கொள்கை இலங்கையினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய கல்விக் கொள்கையாக இருப்பதால் அந்த மத்திய கல்விக் கொள்கையை வடிவமைப்பது இலங்கை அரசு மட்டுமல்ல, அரசுக்கு அப்பாலான கண்ணுக்கு புலப்படாத ஒரு மேற்கு நாட்டு நலன்களோடு கூடிய சர்வதேச நிதியம் உலக வங்கியினுடைய அந்த ஆலோசனையினுடைய பேரில் தான் இன்றைக்கு மறுசீரமைப்பு தொடங்க போகுது. அது இப்ப கொடுக்க வந்திருக்கக்கூடிய கல்வியாளர்களும் அதைத்தான் கொண்டு வரப்போகிறார்கள். இப்ப நாம வந்து இதை ஒரு டிஜிட்டல் மயப்படுத்தி விட்டால் கல்வியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுவோம் என்று நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு அம்சம், அது ஒரு வழி. அதாவது பல்வேறுபட்ட அணுகுமுறைகளில் டிஜிட்டல் மயப்படுகின்ற ஒன்று இருக்கு. ஆனால் டிஜிட்டல் மயப்படுத்துவது மட்டுமே எங்களுடைய கல்வியினுடைய பெறுபவர்களை அல்லது கல்வியினுடைய கூடாக நாம் ஒரு ஒரு மனித அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவது வந்து விடுவோமா என்பது கேள்விதான். அப்ப நாங்கள் எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தினுடைய அடிமைத்தனத்துக்கு உள்ளாகுவோமோ அது இப்ப இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு வந்து வருகிறது. செயற்கை நுண்ணறிவை வந்து நாம் எப்படி பயன்படுத்துவோம் என்பது பற்றிய ஒரு ஆக்கபூர்வமான செயல் திட்டம் உங்களுக்கு இருக்க வேண்டும். நாங்கள் அதையே ஒரு எப்படி ஒரு காலத்திலே ஆங்கில கல்வியை ஒரு மோகமாக நினைத்தோமோ அதே மாதிரி நாங்கள் செயற்கை நுண்ணறிவையும் ஒரு மோகமாக அல்லது டிஜிட்டலைஸ் பண்ணக்கூடியதையும் ஒரு மோகமாக நினைத்தோம் என்றால் அதுக்கூடாக நாம் தமிழ் சமூகம் தன்னுடைய இழப்பை சந்திப்பது வெகு தூரத்தில் இல்லை. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த தமிழ் மொழி அழிந்து போகின்ற மொழிகளில் ஒன்று தமிழ் மொழி என்ற ஒரு கருத்து பரவலாக இருக்கிறது. இது ஒரு தவறான கருத்து.
அபாயத்தை சந்திக்கக்கூடிய அன்றைக்கு தொண்ணூற்றி மூன்று அல்லது தொண்ணூற்றி நாலு என்று நினைக்கின்றேன், பிரான்ஸ் நாட்டிலே இந்த யுனெஸ்கோ கல்வி பிரிவினர்கள் சந்தித்து உரையாடுகின்ற பொழுது பல்வேறுபட்ட நாடுகளில் இந்த மொழி குடும்பங்கள் மொழிகளுடைய அந்த பயன்பாட்டு நிலையிலே அவர்கள் எதிர்காலவியல் நோக்கிலே ஒரு ஐம்பது வருடத்திலே என்ன நடக்கும், ஒரு ஒரு நூறு வருடங்கள்ல என்ன நடக்கும், இப்படியெல்லாம் சிந்திக்கின்ற பொழுது ஒரு அபாயங்களை நோக்கி காலடி எடுத்து வைக்கக்கூடிய மொழிகளில் தமிழ் மொழி உள்நுழைவதற்கான ஆபத்து இருக்கிறது என்பதுதான் அங்கு சொல்லப்பட்டது. பிள்ளைகளே, தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள், தமிழ் மொழி ஒன்றும் அழியாது. தமிழ் மொழி ஒன்றும் அழிகிறதுக்கான வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஒரு மொழி அழிய வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழியை பேசுகின்ற சமூகம் அழிந்து விட வேண்டும். ஒரு பிபிசியிலே ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னே ஒரு ஒரு சிறப்பு ஒரு காட்சிப்படுத்தல் ஒன்று ஒரு உரை சித்திரம் தயாரித்தார்கள். மாலத்தீவிலே ஒரு மூதாட்டி தொண்ணூற்றி எட்டு வயதிலே இறந்து போனார். அந்த தொண்ணூற்றி எட்டு வயதிலே இறந்து போகிற பொழுது அந்த தலைப்பு வந்து ஒரு மொழியின் மரணம் என்று பேர் வைக்கப்பட்டது. ஒரு மொழியின் மரணம். ஏனென்றால் அந்த அம்மா சாகிற பொழுது அவருக்கு நான்கு வருடங்களுக்கு முன்னே ஒரே ஒரு சகோதரி இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் தான் அந்த குறிப்பிட்ட மொழியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய, இந்த அம்மாவும் அந்த சகோதரியும் தான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலை இருந்தது. அப்ப இந்த அம்மா அவங்க நான்கு வருடங்களுக்கு முன்னர் சகோதரி இருந்த பொழுது இந்த அம்மாவுடைய அந்த நினைவுகள்ல அவங்களுடைய இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளை மொழிக்கூறாக பதிவு செய்து வைப்பது என்பது ஒரு மொழியை காப்பாற்றுவதற்கான செயல்முறைகளில் பிரதானமானது என்று அந்த பிபிசிக்குள்ளாக அந்த மொழியியல் கழகம் அதை பதிவு செய்தது. அப்பொழுது அவர் இறந்ததற்கு பின்னர் அது ஒரு மொழியின் மரணம் என்று தலைப்பிட்டார்கள். அப்போ ஒரு நபர் இறக்கிற பொழுதுதான் ஒட்டுமொத்தமாக அந்த சமூகம் இறந்து ஒரு நான்கைந்து பேர் இருந்து அதில் ஒருவர் முற்றுமுள்ளாகவே இறப்பதற்கூடாக அந்த மொழி பேசுகின்ற சமூகம் முழுமையாக இறக்கிற பொழுதுதான் மொழி இறக்கும், அந்த மொழி பேசுகின்ற சமூகம் இல்லாமல் போகும். ஆகவே இதை நம்ம வந்து ஒரு பள்ளி மாதிரி சொல்லி இளம் சந்ததியையும் சரி நம்ம பிழையாக வழிநடத்த கூடாது. ஆனால் மொழிக்கு இப்ப பலர் பேசுவார்கள், நான் மொழிக்காக உயிர் கொடுப்பேன் என்று பேசுவார்கள், பலர் பேசுவார்கள். தமிழ்நாட்டிலேயும் சரி, சில இடங்களில் எங்களுடைய மேடைகளிலேயும் சரி, அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டால் ரொம்ப மொழிக்காக நான் உயிர் கொடுப்பேன் என்று பேசுவார். ஒரு பெரிய பேராசிரியர் இருந்தால் அவர் இப்படி பேசுகின்ற பொழுது ஒரு கலந்துரையாடலை சொன்னார். அவர் பலரும் பேச்சை கேட்டுவிட்டு அதற்கு ஒரு தொகுப்புரை முன்வைக்கிற பொழுது சொன்னார், இவ்வளவு பேரும் நீங்கள் உயிரை கொடுப்பதாக பேசுகிறீர்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி. நீங்கள் உயிரை கொடுப்பதால் மொழி வளருமா, தக்க வைக்க முடியுமா என்பதை பற்றி ஒரு பகுத்தறிவு ரீதியாக யோசித்து பார்த்தீர்களா என்று கேட்டார். அப்ப அவர் சொல்லி திருத்தம் என்ன சொன்னார் என்றால், நீங்க யாரும் மொழிக்காக உயிர் கொடுக்க வேண்டாம், மொழிக்கு உயிர் கொடுக்க முடியுமா என்று சிந்தித்து பாருங்கள் என்று சொன்னார். மொழிக்காக யாரும் உயிர் கொடுக்க வேண்டாம், மொழிக்கு உயிர் கொடுக்கிறது.